நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட 16வது வார்டு ஆதி திராவிடர் தெருப்பகுதிகளில் தொடர் மழையின் காரணமாக 80 வீடுகளுக்கு மேல் மழைநீர் புகுந்து வீடுக்குள் மழைநீர் காணப்பட்டு வருகின்றன. தொடர் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள நீரால் இரவு முழுவதும் தூங்க முடியாமல் பாம்பு, பூரான் போன்ற விஷ ஜந்துக்கள் அதிகம் காணப்படுவதால் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அற்ற தன்மை இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். தொடர்ந்து அப்பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் கோவில் மண்டபங்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அப்பகுதிகளில் சூழ்ந்திருக்கும் மழை நீரை போர்க்கால அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் ராட்சத மோட்டார்கள் வைத்து மழைநீரை அப்புறப்படுத்த வேண்டும் எனவும், மேலும் தொடர்ந்து மழைநீரில் தத்தளித்து வரும் அப்பகுதி பொதுமக்களுக்கு உரிய நிவாரணம் கிடைப்பதற்கு அனைத்து அதிகாரிகளும் வழிவகை செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பழனி தாசில்தார் பிரசன்னா அவர்கள் ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்ய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். News 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.
மாவட்டம் பழனி வட்டம் ஆயக்குடி பேரூராட்சி 16வது ஆதிதிராவிடர் பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் 2 நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 80 வீட்டுக்குள்ள வந்து மழைநீர் போயிடுச்சு. மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிச்சிருக்கு. அந்த வீட்டுக்குள்ளே தண்ணி போனதுனால வந்து யாருமே இரவு முழுக்க தூங்கலை. பூச்சிகள் எல்லாமே பெரிய பாம்பு போன்ற ஜீவ ஜந்துக்களுடைய தொல்லை அதிகமாக இருக்குது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக கூலி வேலை செய்யக்கூடிய மக்கள், இவங்களுடைய பொருளாதார இழப்பு, வாழ்வாதாரம் இழந்து நிற்கிறாங்க. இவங்களுக்கு உடனடியாக அரசு தலையிட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்ற முடியும். உடனடியாக நிவாரணப் பொருட்கள் வழங்கி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.